கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? நம் வாழ்க்கையை கட்டி எழுப்புகின்ற தேவன். ஆமாம், தேவன் நம் வாழ்க்கையை கட்டி எழுப்புவார். எரேமியா 31வது அதிகாரம் 4வது வசனம் பாருங்க. இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய், மறுபடியும் நீ மேள வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய். கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். அப்படின்னா என்னன்னா, இடிந்து போன நம்ம வாழ்க்கையை கர்த்தர் கட்டி எழுப்புவாராம். இதுல ஒரு முக்கியமான வார்த்தை, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன். அப்ப என்ன அர்த்தம்? முன்ன நல்லா இருந்து இடையில கொஞ்சம் பிரச்சனையால் நம்ம குடும்பங்கள் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் சொல்றார், மறுபடியும் நம்ம குடும்ப வாழ்வை கட்டி எழுப்புவாராம். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்க கூட நினைக்கலாம், ஆரம்பம் நல்லா தான் இருந்துச்சானா இப்போ இப்படி இருக்கே, காரியம் வாய்க்குமா நடக்குமா, நீங்கள் என்ன வேணாலும் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்கிறத நீங்கள் மறக்கவே கூடாது. கர்த்தர் நம்மை கட்டி எழுப்புகிற தேவன். அது மாத்திரம் இல்லை, நம்ம வாழ்க்கையில் அற்புதம் செய்யும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திர கூட்டத்தை வைப்போம். அப்போ நம்ம வீட்டில் என்ன சவுண்டு கேட்கும்? ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்துடைய சவுண்டு கேட்கும். எதற்காக? கர்த்தர் நல்லா ஒரு கிருபை என்றும் உள்ளது என்று துதிப்பதற்காக. அதனால சோர்ந்து போகாதீங்க. என் வாழ்க்கை இழிந்து போச்சே, இனி யாரு கட்டி எழுப்புவா, இனி யாரால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நம் வாழ்க்கையை கட்டி எழுப்புவார். இதுக்கு ஒரு அழகான ஒரு சாட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரூத்து தான். நல்லா யோசிச்சு பாருங்க. ரூத்துடைய கணவன் இறந்துடுறாங்க. தன் மாமிய கூட வராங்க இஸ்ரவேலின் தேவனை நம்பி. கர்த்தர் கைவிட்டாரா? கிடையவே கிடையாது. போவாஸுங்கிற ஒரு நல்ல மனுஷனை கர்த்தர் ரூத்துக்கு தராரு. கர்த்தர் அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையும் கொடுக்குறாங்க. அவன் நினச்சிருக்கலாம் இனி நம்ம வாழ்க்கை அவ்வளோதான்ட்டு. ஆனால் இஸ்ரவேலின் தேவனாகிய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த ரூத்துக்கு கர்த்தர் நிறைவான பலனை கொடுத்தாரு. உங்களுக்கும் கொடுப்பாரு. கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஜெயம் கொடுக்குற தேவன் நம்ம கூட இருக்காங்க. நம்ம வாழ்க்கை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. எங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாமே முடிந்து போகலாம், ஆனால் முடிந்து போனதுலேருந்து ஒரு புதிய துவக்கத்தை தருகிற தேவனே, உங்களுடைய கரத்தில் எல்லாருடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறோம். கர்த்தர் அவங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யுங்க. அவங்க வீட்டில் உமக்காக நன்றி கூட்டம் வைக்கப்பட்டும், ஆடல் பாடல் செய்களின் களிப்பாக உள்ள கூட்டம் அவங்க வீட்டில் இருக்கட்டும். நீதிமானுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டுன்னு சொன்னீங்க. கம்பீர சத்தத்தை உண்டு பண்ணுங்க. ரூத்தின் வாழ்க்கையை கட்டி எழுப்பின தேவன், அவளுக்கு குடும்பத்தை தந்த தேவன், சுதந்திர வழி அற்று போகாதபடிக்கு தயவு செய்த கர்த்தர், இதை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் தயவு செய்வீராக. உடைய நாம் மாத்திரமே மகிமைப்படுத்தும் பிதாவே. சகல துதிகன மகிமைக்கே செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் ஜெபங்களை மிகுந்த தலைமுறை நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் வாழ்க்கையை கட்டி எழுப்பார். சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.